வணக்கம். முள்ளிவாய்க்கால் படுகொலை வாரத்தின் 5வது நாளாகிய இன்று எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே mulivaikal கஞ்சியை காய்ச்ச முடியாத அளவுக்கு ஸ்ரீலங்கா போலீசார் பல தடைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். விசேடமாக kanji வாரத்தின் முதல் நாளன்று சம்பூர் பகுதியிலே அத்துமீறி பெண்களை கைது செய்து kanji காய்ச்ச முடியாத அளவுக்கு தடைகளை உருவாக்கியிருந்தார்கள். அதைத் தொடர்ந்து துறை நீலாவணையிலே அம்பாறை மாவட்டத்திலே kanji காய்ச்சியவர்களை தடை பண்ணி kanji காய்ச்ச முடியாத அளவுக்கு பலவிதமான அச்சுறுத்தல்களை அவர்களுக்கு கொடுத்திருந்தார்கள். தொடர்ந்து மட்டக்களப்பிலே 3வது நாள் மட்டக்களப்பிலே சுமை தாங்கியடி விமான நிலைய வீதியிலே kanji காய்ச்சிய பொழுது அந்த இடத்திலும் சில அரசியல்வாதிகள், அதாவது சில அமைச்சர்மாருடைய பின்னணியிலே அந்த இடத்திலும் வந்து தடைகளை உருவாக்குவதற்கு பல முயற்சிகளை செய்து தடைகளை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். தொடர்ந்து இன்றைய நாளிலே கதிரவெளி பகுதியிலே கதிரவெளி இளைஞர்களாலும் கதிரவெளி வாழ் மக்களாலும் சிவில் சமூகத்தாலும் அந்த இடத்திலே kanji காய்ச்ச முற்பட்ட பொழுது அங்கும் தடைகளை உருவாக்குகின்ற விதமாக அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் விசேடமாக ஒரு காரியத்தை சொல்ல வேண்டும். கிழக்கு மாகாணம் என்பது படுகொலை செய்யப்பட்ட அநேக வலிகளையும் அநேக படுகொலைகளையும் சுமந்து நிற்கின்ற ஒரு மாகாணமாக கிழக்கு மாகாணம் இருக்கின்றது. அதிலும் சத்திர கொண்டானிலே தூவி இருக்கின்றது. 186 பேர் அந்த இடத்திலே படுகொலை செய்யப்பட்டவர்கள் 186 பேரிலும் விசேட தேவைக்கு உட்பட்டவர்கள் அந்த இடத்தில் இருந்தார்கள். அநேக சிறார்கள் இருந்தார்கள். அந்த இடத்திலே அநேகமான கொலைகள் அரங்கேறிய ஒரு இடமாக அது இருக்கின்றது. அவ்வண்ணமாக நாங்கள் படிப்படியாக சொல்லிக்கொண்டே போகலாம். பந்தாரமூலை பல்கலைக்கழகத்துக்கு முன்பதாக பல்கலைக்கழகத்துக்குள்ளே பல்கலைக்கழகத்துக்கு அண்மித்த பகுதிகளிலே பலவிதமான கொலைகள் நடந்தது. தொடர்ச்சியாக கிழக்கு மாகாணத்திலே பல கொலைகள் நடந்து அரங்கேறி பல கொலைகளுக்கு பேர் போன இடமாக கிழக்கு மாகாணம் இருந்தது. அதே வண்ணமாக வடக்கிலும் அநேக கொலைகள் நடந்தது. இறுதியிலே வடக்கிலே 2009ஆம் ஆண்டு வடக்கிலே இறுதியாக பல லட்சக்கணக்கிலே மக்கள் கொலை செய்யப்பட்ட காலங்களாக இருக்கின்றது. அதாவது லட்சக்கணக்கிலே கொலை செய்யப்பட்ட மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. ஒரு வயிற்று கஞ்சிக்காக, தங்களுடைய உயிரை காப்பதற்காக, தங்களுடைய உடலிலே வலிமையை சேர்ப்பதற்காக ஒரு வேளை கஞ்சை குடிப்பதற்கு அந்த இடத்திலே வந்து நின்ற ஒவ்வொருவரும் அந்த இடத்திலே கொல்லப்பட்டார்கள். இந்த கொலைக்களமாக மாறியது. kanji பானைகள் இரத்த பானைகளாக மாறியது. முள்ளி வாய்க்காலிலே தங்களுடைய உயிரை காப்பதை விட அந்த இடத்திலே தங்களுடைய வயிற்று பசியை போக்குவதற்காக அநேகர் அந்த இடத்திலே வரிசை வரிசையாக கஞ்சிக்காக நின்றார்கள். அவர்கள் அநியாயமாக கொலை செய்யப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். அந்த வடுக்களை சுமந்த, வலிகளை சுமந்த உள்ளங்களாக இந்த காலங்களிலே இந்த kanji வாரங்களை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் கிழக்கு மாகாணத்திலே திட்டமிட்ட விதமாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற மக்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள், பயமுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். கிழக்கு மாகாணத்திலே மிகவும் அராஜகமான விதத்திலே போலீசார், இராணுவ புலனாய்வுத்துறையினர் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று மூதூர் நீதிமன்றத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. mulivaikal கஞ்சை காய்ச்சுவதற்கு எந்த தடையும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. mulivaikal கஞ்சை காய்ச்சுவதற்கு எந்த தடைகளும் இல்லை. இதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். போலீசாருடைய அச்சுறுத்தலுக்கும் போலீசாருடைய அந்த காட்டுமிராண்டித்தனங்களுக்கும் போலீசார் கொண்டு வந்து வன்முறைகளை திணிப்பதற்கும் தயவு செய்து மக்கள் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் போலீசாருடைய செயற்பாடுகளை சிவில் சமூகம் வன்மையாக கண்டிக்கின்றோம். விசேடமாக சம்பூரிலே நடந்த விடயங்கள், அம்பாறை துறை நிலாவணையிலே நடந்த விடயங்கள், மட்டக்களப்பிலே நடந்த விடயங்கள், இன்றைய நாளிலே கதிரவெளியிலே நடந்த அந்த விடயத்தை கூட நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒவ்வொரு சிவில் சமூகமும் ஒவ்வொரு சர்வ மத ஒன்றியங்களும் இதற்கு எதிரான அறிக்கைகளை வெளியிட வேண்டும். இந்த காலங்களிலே அமெரிக்க தூதுவர்கள் ஸ்ரீலங்காவிலே நிற்கின்றார்கள். இந்த காலங்களிலே பொது மன்னிப்பு சபையின் பொதுச் செயலாளர், அதாவது மன்னிப்பு சபையை நடத்துகின்ற பொதுச் செயலாளர் இலங்கைக்கு வருகை தருகின்றார். எனவே இந்த காலங்களிலே சர்வதேசத்திற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் இந்த காரியங்களை கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் இது எங்களுடைய வலி சுமந்த பயணம். இந்த வலி சுமந்த பயணங்களிலே நாங்கள் அநேக உயிர்களை காவு கொடுத்திருக்கின்றோம். என்னமும் கொலை அச்சுறுத்தலுக்கு, வன்முறைகளுக்கு ஆளாகின்ற ஒரு சூழலுக்குள்ளே நாங்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். சர்வதேச நாடுகளிலே சமாதானத்தோடு ஸ்ரீலங்கா இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு கஞ்சை காய்ச்சுவதற்கு கூட நிம்மதியில்லாத பயத்தோடு அச்சத்தோடு மக்கள் வாழ வேண்டும் என்ற அந்த அச்சமான சூழ்நிலைகளை ஸ்ரீலங்கா பேரினவாத அரசில் இருக்கின்ற போலீசார் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், இராணுவ புலனாய்வுத்துறையினர் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வண்ணமான காரியங்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். கடந்த காலங்களிலே நடந்த இவ்வண்ணமான காரியங்களை கண்டிக்கின்றோம். எனவே மக்கள் தங்களுடைய சமய கலாச்சாரங்களின் சமய முறைமைகளின்படி தங்களுடைய நினைவுகூரலை நினைவு கூர்வதற்கு தடையில்லாத ஒரு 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 காரியங்கள் உருவாக்கப்பட வேண்டும், சூழ்நிலைகள் உருவாக்கப்பட வேண்டும். இந்த காலங்களிலே சர்வதேசம் இதற்கு கண்ணோக்கி பார்க்க வேண்டும். மக்கள் அச்சமில்லாமல் தங்களுடைய காரியங்களையும் தங்களுடைய சமய சடங்காசாரமான முறைகளிலே காரியங்களை செய்வதற்கு எந்த தடைகளும் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட வேண்டும். அநேக படுகொலைகளை சுமந்த ஒரு மாகாணமாக கிழக்கு மாகாணம் இருக்கிறது. கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் எங்களுடைய உறவுகளை நினைந்து நினைவேந்தல்களையும் இவ்வண்ணமான எங்களுடைய நினைவேந்தல்களின் மூலமாக எங்களுடைய அடுத்து வரும் சந்ததிக்கு எங்களுடைய அந்த காரியங்களை நாங்கள் எடுத்துச் செல்லுகின்றவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். இதற்காக ஒவ்வொருவரும் உறுதுணையாக இருந்து இந்த காரியங்களை செயற்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.